உலகமே போற்றும் எழுத்துக்கள் எழுதிய திருவள்ளுவரை பற்றி ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நம்ம படிக்கிறோம். ஆனால் அவரை பற்றிய தெளிவான உண்மையை எந்த ஸ்கூல்லையுமே எந்த டீச்சரும் நமக்கு சொல்லித்தரல. அவரை பற்றிய பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு. அப்படி திருவள்ளுவரை பற்றி நான் படிக்கும்போது எனக்கு பல கேள்விகள் தோணுச்சு. அப்படி என்ன கேள்விகள்லாம் எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜாக்ஸ்பேரோ டைம்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகம் போற்றும் எழுத்துக்களை தனது இலக்கிய வன்மையாலும் சொல்லின் பொருளாலும் எழுதிய ஒருவரின் சொந்த பெயர் கூட யாருக்குமே தெரியாம பொய்யில் புலவர், தெய்வ புலவர், வள்ளுவர், தேவர், முனிவர் அப்படின்னு நிறைய அடைமொழி பெயர்களை வச்சு கூப்பிடுற ஒரு ஆதி தமிழனின் உண்மையான பெயரோ அவரை பற்றிய உண்மையான கருத்துக்களோ இல்லை குறிப்புகளோ இன்று வரைக்கும் யாருக்குமே தெளிவாக சொல்லப்படலை, இல்லை யாருக்குமே தெளிவாக தெரியலை அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் எவ்வளவு வியப்பான ஒரு விஷயம். அதுவும் இரு வரிகளில் உலக கருத்துக்களை எழுதிய ஒரு ஆதி தமிழனின் அடையாளத்தையும் பெயரையும் நமது தமிழினம் தெளிவாக அறியாதது ஏன்? இதுதான் எனக்கு தோணிய முதலாவது பெரிய கேள்வி. அடுத்து திருவள்ளுவர்னு எல்லாராலையும் அழைக்கப்படக்கூடிய ஒரு மனிதர் தனது செய்யுளை எதில் எழுதினார்? அதாவது திருக்குறளை அவர் ஓலைச்சுவடியில் எழுதினாரா அல்லது கல்வெட்டில் எழுதினாரா இல்லைனா எதில் தான் எழுதினாரு? இதுவும் யாருக்குமே தெரியாத ஒரு கேள்வி தான். ஏன்னா ஒரு ஓலைச்சுவடி எவ்வளவு ஆண்டு தான் அழியாமல் இருக்கும்? அதுவும் பாதுகாத்து பராமரிக்கக்கூடிய எந்த பொருளுமே இல்லாத அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எப்படிங்க திருவள்ளுவர் எழுதிய ஓலைச்சுவடி அழியாமல் இன்னும் இருக்கும்? அதுவும் இன்னைக்கு நம்ம மியூசியத்தில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடி எல்லாம் திருவள்ளுவர் எழுதிய ஓலைச்சுவடியே இல்லை. ஏன்னா ஒரு ஓலைச்சுவடி ஐநூறுலேருந்து அறுநூறு வருஷம்தான் அதை பாதுகாத்து பராமரித்து வச்சிருந்தாலே இருக்கும். அதுவும் திருவள்ளுவர் அந்த ஓலைச்சுவடியை டெய்லியும் யூஸ் பண்ணியிருப்பார், டெய்லியும் அதை எழுதியிருப்பார், டெய்லியும் அதை வாசிச்சிருப்பார். அப்படி வாசித்து அவர் டெய்லியும் பயன்படுத்தியிருந்தால் அந்த ஓலைச்சுவடி எப்படி அழியாமல் இருந்திருக்கும்? அப்படி இருக்க திருவள்ளுவர் திருக்குறளை ஓலைச்சுவடியில் எழுதினாரா இல்லை கல்வெட்டில் செதுக்குனாரா என்பதுதான் எனக்கு தோணுன இரண்டாவது பெரிய கேள்வி. ஒருவேளை திருவள்ளுவரே திருக்குறளை எழுதியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போது அவர் எந்த மொழியில் திருக்குறளை எழுதினார்? அதாவது பிராமி எழுத்துக்கள் கொண்ட தமிழி மொழியா இல்லை தமிழ் எழுத்துக்கள் கொண்ட தமிழ் மொழியா? பிராமி மொழியிலிருந்து தான் தமிழ் மொழியே உருவம் பெற்றதுன்னு சொல்லக்கூடியது தான் தமிழ் ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. அப்போ எப்படிங்க திருவள்ளுவர் தமிழில் திருக்குறள் எழுதியிருக்க முடியும்? திருவள்ளுவர் எழுதிய குறள்கள் எல்லாமே பிராமி எழுத்துக்கள் எழுதுனதா இல்லை தமிழ் எழுத்துக்கள் எழுதுனதா? இதுதான் எனக்கு தோணிய மூன்றாவது பெரிய கேள்வி. அடுத்து திருவள்ளுவர் எழுதிய இரண்டடி குறள்கள் நிறைய இருக்கு. ஆனால் அதில் எந்த குறள்லையுமே தமிழ்னு ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தவே இல்லை. அதாவது தமிழ்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை வச்சு நிறைய புலவர்கள் பல செயல்களை எழுதியிருக்காங்க. ஆனால் திருவள்ளுவர் தமிழ்னு ஒரு வார்த்தையை கூட திருக்குறளில் யூஸ் பண்ணவே இல்லை. அப்படின்னா அப்போ திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் தமிழே கிடையாதா? இல்லை தமிழ்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கிடையாதா? இல்லை தமிழ் மொழியை அவர் கேள்விப்பட்டதே இல்லையா? இல்லை அவர் தமிழரே இல்லையா?
இதுதான் எனக்கு தோணிய நான்காவது பெரிய கேள்வி. அப்புறம் திருவள்ளுவர் திருக்குறளை ஓலைச்சுவடியிலையோ இல்லை கல்வெட்டுலையோ எழுதாமல் அவர் கூட இருக்கிற சக புலவர்களுக்கு சொல்லியிருக்கலாம்னு, அந்த சக புலவர்கள் இன்னும் கொஞ்சம் புலவர்களுக்கு சொல்லியிருக்கலாம்னு, இப்படி காலப்போக்கில் பல நூறு ஆண்டுகள் கழித்து யாராவது இந்த திருக்குறளை ஓலைச்சுவடியில் எழுதியிருக்கலாம்னு, அதுவும் பிராமி எழுத்துக்களில் தான் எழுதியிருக்கணும்னு. அப்புறம் தமிழ் எழுத்துக்கள் தோன்றிய பிராமி எழுத்துக்கள் எந்த மொழியிலேருந்து தோன்றுச்சுன்னு பார்த்தா சிலவங்க சொல்கிறாங்க அரமேய மொழியிலிருந்து தோன்றுச்சுன்னு, இன்னும் சிலவங்க சொல்கிறாங்க சிந்து சமவெளி மொழியிலேருந்து தோன்றுச்சுன்னு. அப்படி ஒரு வேளை பிராமி எழுத்துக்கள் அரமேய எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது நம்ம தமிழ் எழுத்துக்களுக்கும் ஆதி மூலத்தனமான எழுத்து அரமேய எழுத்து தானே? இதுதாங்க எனக்கு தோணுற அஞ்சாவது பெரிய கேள்வி. இப்படி திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் பல கேள்விகள் எனக்கு தோணும் போதெல்லாம் ஞாபகத்துக்கு வருவது ஒன்றே ஒன்று தான், அது பழமொழி தான். ஏன்னா பழமொழியை நாம் எல்லோரும் கேட்டிருப்போம், இல்லை நாம் எல்லோருமே சொல்லியிருப்போம். ஆனால் அதை யார் சொன்னால், எப்போ சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அதுபோல தான் இந்த திருக்குறளும் யார் சொன்னால், யார் எழுதுனா, எப்போ எழுதுனாங்க, எதில் எழுதுனாங்க, எந்த மொழியில் எழுதுனாங்கன்னு எதுவுமே தெரியாமல் தமிழ் இலக்கியத்தில் பயன்பாட்டிற்கு வந்திருக்கும்னு ஒரு புனையான ஆசிரியரை உருவாக்கி அவர் கையில் ஓலைச்சுவடியையும் எழுத்தாணியும் வைத்திருப்பது போன்ற ஒன்ற ஓவியம் வரைந்து வரலாறு திருத்தப்பட்டிருக்குமோன்னு கூட பல எதிர்மறையான கேள்வி எனக்கும் தோணும். இப்படி இருக்கு நம்ம திருவள்ளுவரோட நிலைமை. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரை இவர் எங்களுக்கு தான் சொந்தம், இவர் எங்களுக்கு தான் சொந்தம்னு நிறைய பேர் சொந்தம் கொண்டாடுறாங்க. இப்படி திருவள்ளுவரை சொந்தம் கொண்டாடுற எல்லாருக்கும் ஜாக் ஸ்பேரோ டைம்ஸ் ஒரு பதில் வச்சிருக்கு. அது என்ன பதில்னா, முதல்ல அவர் யாரு, அவர் என்ன மொழி பேசினாரு, எந்த மொழியில எழுதினாரு, அதுவும் எதுல திருக்குறளை எழுதினாரு அப்படின்னு முத கண்டுபிடிங்க. அதுக்கு பிறகு சேனல் சேனலா போயிருந்து டிபேட் நடத்திக்கோங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் தெரிஞ்சு அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.